ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, welcome to channel Tamil talkie. இன்னைக்கு நம்ம எந்த படத்தை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, 2015 தாய்வான் மொழியில ரிலீஸ் ஆன த டேக் அலாங் அப்படிங்கிற ஒரு ஹாரர் த்ரில்லர் படத்தை தாங்க பார்க்க போறோம். இந்த படத்துல மொத்தம் 3 பாட்டு இருக்குங்க. அதுல பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பாட்டை தான் நம்ம பார்க்க போறோம். படத்தோட ஆரம்ப காட்சியில பார்த்தீங்கன்னா ஒரு அடர்ந்த காட்டுக்குள்ள ஒரு பாட்டிமா என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எங்க போறது என்ன பண்றது அப்படின்னு சொல்லி ஒண்ணுமே தெரியாம அங்கேயும் இங்கேயும் போயிட்டு இருப்பாங்க. அப்பன்னு பார்த்து ஒரு குட்டி பொண்ணு கத்துற சவுண்ட் வந்து கேட்கும். இதனால பாத்தீங்கன்னா இவங்களுமே பயந்து போட்டு யாரா அது அப்படின்னு சொல்லி திரும்பி பார்ப்பாங்க. இப்ப அப்படியே கட் பண்ணாக்கா இவ்வளவு நேரம் நம்ம பார்த்துட்டு இருந்த அந்த பாட்டிமா, அதாங்க காட்டுல பார்த்துருந்தோம்ல, அந்த பாட்டிமா வந்து காணவில்லை அப்படின்ற மாதிரி நோட்டீஸ் ஒட்டி இருந்திருக்கானுங்க ஊருக்குள்ள. அந்த கூடயே பாத்தீங்கன்னா இந்த பாட்டிமாவோட போட்டோக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட பேர் வந்து வெடியெல்லாம் வச்சு கொண்டாடிட்டு இருப்பாங்க. ஆனா ஏன் இப்படி பண்றாங்க, எதுக்கு இப்படி பண்றாங்கன்றத போக போக தான் சொல்லுவாங்க. அப்பன்னு பார்த்து அந்த நோட்டீஸ் முன்னாடி ஒரு பாட்டிமா வந்து நிக்கிறாங்க. இவங்க யாரா அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோவோட பாட்டியோட ஃப்ரெண்டா தான் இருந்திருப்பாங்க. இதன் காரணமா இவங்களுமே அந்த போட்டோ முன்னாடி வந்துகிட்டு, தோழி எங்க இருக்கீங்க நீங்க, எங்க இருந்தாலும் சீக்கிரமா வீட்டுக்கு வந்துருங்க அப்படின்ற மாதிரி இவங்க என்னன்னா அந்த பாட்டிமாவோட போட்டோ முன்னாடி நின்று பேசிட்டு இருப்பாங்க. இப்ப அப்படியே கற்பனாக்கா இந்த பக்கம் நம்ம ஹீரோமே நல்லா கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருப்பான். அலாரமும் வச்சுட்டு இருப்போம். ஆனாலுமே நம்ம ஹீரோ அதெல்லாம் கண்டுக்காம பயங்கரமா படுத்து தூங்கிட்டு இருப்பான். ஆனா அப்பன்னு பார்த்து இந்த பாட்டிமாவுமே அந்த இடத்துக்கு போயிட்டு என்னடா இவன் லூசுமா தூங்கிட்டு இருக்கான், அலாரம் ஆஃப் பண்ண மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்றாங்கன்னா அலாரம் ஆஃப் பண்ணிட்டு இவங்க பண்ணி இவங்க வேலையை பார்க்க ஆரம்பிச்சிடறாங்க. அப்பன்னு பார்த்து இவனுமே டக்குன்னு எழுந்து வந்து கடகடன்னு ரெடி ஆகிட்டு இந்த பாட்டிமா கிட்ட பேசிட்டு இருக்கான். பாட்டி இன்னைக்கு நீ வந்து அலாரம் ஆஃப் பண்ணிட்டியா, உனக்கு இதே வேலையா போச்சு, எப்பா பாரு அலாரம் ஆஃப் பண்ண வேண்டியது, நான் லேட்டா எழுந்துக்க வேண்டியது, நான் லேட்டா போய் வாங்கி கட்டிக்க வேண்டியது, சே ஏன் இப்படி இருக்கியோ அப்படின்னு சொல்லி ஆச்சோ புஷம் கத்திக்கிட்டு ஹியோமான ஒரு பக்கம் ரெடி ஆயிட்டு இருப்பான். இதனாலே பாத்தீங்கன்னா இவன் கடகடன் சாப்பிட்டுக்கிட்டு டைம் ஆச்சு நான் கிளம்புறேன் அப்படின்ற மாதிரி லஞ்ச் கூட வாங்காம அங்கிருந்து ஓடிடுவான். ஆனா என்னதான் இந்த பாட்டிமாவை இவன் எவ்வளவு திட்டினாலுமே இந்த பாட்டி தாங்க இவனுக்கு வந்து உலகமா இருப்பாங்க. சோ இந்த பாட்டிமாவை இவனுக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனா அவனும் காட்டிக்க மாட்டான். இப்படி இவன் இந்த பக்கம் போனதுக்கு அப்புறமா இந்த பாட்டிமா மட்டும் தான் இப்ப இந்த வீட்டுல இருப்பாங்க. அப்பன்னு பார்த்து இவங்களோட ஃப்ரெண்டு வந்து அந்த நோட்டீஸ்ல இருந்தாங்க பாத்தீங்களா, அதாங்க அந்த காட்டுல இந்த பாட்டி வந்து காணோம் இல்லை அப்படின்னு சொல்லி நோட்டீஸ் போர்டில் ஒட்டினாங்க பாத்தீங்களா, அந்த பாட்டிமா வந்து இவங்களோட ஃப்ரெண்டு தானே. சோ அவங்க என்னன்னா இவங்க வந்து கூப்பிடுற மாதிரி இவங்களுக்கு வந்து கேட்குங்க. ஆனா என்னடா இது யாரோ ஒருத்தவங்க கூப்பிடுற மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லி இவங்களுமே மெயின் டோர் கிட்ட போவாங்க. பார்த்தா மெயின் டோர் கூட ஓப்பன்ல தான் இருக்கும். என்னடா நடக்குதுங்க அப்படின்னு சொல்லி இவங்களுமே கொஞ்சம் கொஞ்சமா கிட்ட போகும்போது ஒரு இடத்துல பாத்தீங்கன்னா தெரியாதனமா வழுக்கி கீழே விழுந்துருவாங்க. இதெல்லாம் பாக்குற இந்த பாட்டிமாவுமே என்னடா இது வீட்டுக்குள்ள யாரோ வந்த மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லி சுத்தி முத்தி பார்த்துட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து ஏதோ ஒரு கை பின்பக்கமா வந்து இவங்க தலையை டச் பண்ற மாதிரி இவங்க ஃபீல் பண்றாங்க. இப்ப அப்படியே கற்பனாக்க இந்த பக்கம் நம்ம ஹீரோவுமே ஜாலியா ஸ்கூட்டியை ஓட்டிக்கிட்டு ரேடியோல வந்து ஒரு லேடி வந்து பேசிட்டு இருப்பாங்க. இதையுமே ஹெட்ஃபோன் போட்டுக்கிட்டு கேட்டுக்கிட்டு போயிட்டு இருப்பான். ஆக்சுவலா பாத்தீங்கன்னா இந்த லேடி தான் வந்து நம்ம படத்தோட ஹீரோனுமே. இப்போ நம்ம ஹீரோவோ ஹீரோனும் ஆல்ரெடி வந்து லவ் பண்ணிட்டு இருக்காங்க. பட் நம்ம ஹீரோ வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரியல் எஸ்டேட் ஏஜென்டா இருப்பான். இப்போ அப்படியே கற்பனாக்க இந்த பக்கம் நம்ம ஹீரோவுமே ஆஃபீஸ்க்கு போனதுக்கு அப்புறமா இவனோட டிஃபன் பாக்ஸ் வந்து பாக்குறான். இதை பாக்குற இவனுமே நம்ம தான் டிஃபன் பாக்ஸ் எடுக்கலையே, பாட்டிமா ரோலிங் வந்துட்டாங்களோ என்னடா இது அப்படின்னு சொல்லி கன்ஃபியூஷன்ல வந்து அங்க இங்கேயும் பார்த்துட்டு இருப்பான். இதனாலே பாத்தீங்கன்னா இவனுமே சரி ஓகே வீட்டுக்கு கால் பண்ணலாம் சொல்லி வீட்டுக்கு கால் பண்ணி பார்ப்பான். ஆனா கால் வந்து கனெக்ட் ஆகாது. சரி ஓகே பாட்டிமா வந்து வெளில போயிருக்காங்க போல அப்படின்னு சொல்லி இவன் என்ன பண்றானா போனை வந்து உள்ள வச்சுட்டு இவன் வேலையை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த பக்கம் போயிட்டு இருப்பான். இப்போ அதே சமயம் இந்த பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோனுக்குமே ஒர்க் வந்து முடிஞ்சிடும். இதன் காரணமா இவங்களுமே ஒர்க் தான் முடிஞ்சிச்சு வெளில போலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளில வரலாம் சொல்லி ட்ரை பண்ணும்போது அப்பன்னு பார்த்து ஏதோ ஒரு பொண்ணோட வாய்ஸ் வந்து இப்போ நம்ம ஹீரோனுக்கு கேட்க ஆரம்பிக்குதுங்க. ஆக்சுவலா பாத்தீங்கன்னா ஒரு குட்டி பொண்ணோட வாய்ஸ் தான் கேட்டிருக்கோம். இதனால இவங்களுமே யாரா அது அப்படின்னு சொல்லி பார்த்தாக்கா அது வேற யாரும் கிடையாது, நம்ம ஹீரோயின் கூட ஒர்க் பண்ற ஒரு லேடியோட பொண்ணா தான் இருந்திருப்பாங்க அந்த குட்டி பொண்ணு. இதனாலே பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோனுமே அந்த குழந்தைகிட்ட கொஞ்ச நேரம் பேசிட்டு அப்படியே கட் பண்ண இந்த பக்கம் நம்ம ஹீரோவோ ஹீரோனோ இப்ப ஸ்கூட்டில இருந்து ஒன்னா போயிட்டு இருப்பாங்க. ஆனா அப்பன்னு பார்த்து நம்ம ஹீரோமே நேரா வீட்டுக்கு போகாம ஒரு பிளாட்டுக்கு கூட்டிட்டு போறான். இந்த மாதிரி உனக்கு நான் ஒரு சர்ப்ரைஸ் வச்சிருக்கேன் அப்படின்றத சொல்லி நம்ம ஹீரோனை அந்த இடத்துக்கு கூட்டிட்டு போயிருந்திருப்பான். அதன் பிறகு நம்ம ஹீரோவோ ஹீரோனும் இப்ப அந்த பிளாட்டுக்குள்ள போனதுக்கு அப்புறமா டான்ஸ் ஆடிக்கிட்டு ரொமான்டிக்கா ஃபீல் பண்ணிட்டு இருப்பாங்க. சோ அப்பன்னு பார்த்து நம்ம ஹீரோமே அந்த சர்ப்ரைஸ் என்ன அப்படின்ற மாதிரி ரிவீல் பண்ண ஆரம்பிக்கிறான். என்னடா இது அப்படி சொல்லி பாத்தீங்கன்னா, இந்த பிளாட்டை வந்து நான் உனக்காக தான் வாங்கியிருக்கேன், நம்ம கல்யாணத்துக்கு அப்புறம் நீ நானும் வந்து இந்த வீட்டுல தான் வந்து வாழ போறோம் அப்படின்ற மாதிரி சொல்லுவான். ஆனா இதெல்லாம் கேட்கிற நம்ம ஹீரோனுமே டென்ஷன் ஆயிடுறாங்க. ஏன் இவங்க இப்படி டென்ஷன் ஆகுறாங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, நம்ம ஹீரோனை பொறுத்த வரைக்கும் இந்த கல்யாணம் குழந்தை குட்டி அப்படின்னு சொல்லி இதுல பெருசாலாம் ஒன்றும் நம்பிக்கை இருக்காதுங்க. இதனாலே பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோமே சரி ஓகே டென்ஷன் ஆகாத, காம் டவுன் ஆகு, காம் டவுன் ஆகு, நான் பாட்டிமா கிட்ட உன்னை பத்தி சொல்லியிருக்கேன், அவங்க உன்னை மீட் பண்ணணும்னு சொன்னாங்க, அண்ட் இன்னைக்கு நைட் வந்து உன்னை சாப்பிடறதுக்கு கூட்ட சொன்னாங்க, வா நீ நானும் வந்து எங்க வீட்டுல போயிட்டு என்ன சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி இவனா பண்றானா இப்ப நம்ம ஹீரோனை கூட்டிக்கிட்டு அங்கிருந்து கிளம்பலாம் சொல்லி கிளம்பிடுறான். இப்ப அப்படியே கட் பண்ணாங்க இந்த பக்கம் நம்ம ஹீரோவும் ஹீரோயினும் வீட்டுக்கு போனதுக்கு அப்புறமா அங்க சாப்பாடெல்லாம் வந்து ரெடியா இருக்கு. ஆனா பாட்டிமா நடனா எங்க போனாங்க என்னாச்சு அப்படின்னு சொல்லி எதுவுமே தெரியலங்க. இதனால பாத்தீங்கன்னா இவனுமே ஐயோ பாட்டி எங்கடா போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி வீடு முழுக்க தேடி பார்த்தா ஒரு இடத்துல வந்து கண்டுபிடிச்சிடறான். அதன் பிறகு நான் பாட்டிமா நீ இப்படி பயமுத்திட்டாச்சா, சரி வா உன் மருமகன் வந்துட்டா அப்படின்னு சொல்லி இவனா பண்றானா பாட்டிமா வந்து பொறுமையா கூட்டிட்டு போயிட்டு இருக்கான். ஆனா இப்ப பாத்தீங்கன்னா இந்த பாட்டியோட நடை பாவனை அப்படின்னு சொல்லி எல்லாமே வந்து ஒரு மாதிரி ஆக்வர்டா இருக்குங்க. ஆனா அதன் பிறகு நம்ம ஹீரோனுமே நம்ம ஹீரோ கிட்டயோ பாட்டி கிட்டயோ உட்காந்து பேசிட்டு சாப்பிட்டுட்டு டைம் ஆயிடுச்சு நான் வீட்டுக்கு கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப இவங்களுமே அங்கிருந்து கிளம்பி வீட்டுக்கு போயிடுறாங்க. இப்ப அப்படியே கட் பண்ணாக்கா மறுநாள் காலையிலயும் ஆகுது. அப்பன்னு பார்த்து நம்ம ஹீரோமே டக்குன்னு எழுந்து ஏ பாட்டிமா நீ இன்னைக்கு வந்து அலாம் ஆஃப் பண்ணிட்டியா, உனக்கு இருக்குது இன்னைக்கு அப்படின்னு சொல்லி இவனுமே கடுப்புல அந்த பக்கம் போயிட்டு இருப்பான். ஆனா இவன் என்னதான் தேடினாலுமே அந்த பாட்டிமா வந்து கிடைக்க மாட்டாங்க. சரி ஓகே வெளில போயிட்டாங்க போல அப்படின்னு சொல்லிட்டு இவனுமே டைம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி கிளம்பி ஆஃபீஸ்க்கு போகலாம் சொல்லி போயிட்டு இருப்பான். ஆனா அப்படி இவன் போயிட்டு இருக்க அந்த வழியில பாத்தீங்கன்னா ஒரு கூட்டமா வந்து ஒரு சிலர் வந்து நின்னுட்டு இருப்பாங்க. என்னடா இது கூட்டமா இருக்கே அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோமே அங்க போய் பார்த்தாக்கா படத்தோட ஆரம்ப காட்சியில காட்டுக்குள்ள காணாம போன அந்த பாட்டிமா என்னடானா இப்ப இந்த இடத்துல வந்து உட்காந்துட்டு இருப்பாங்க. அப்பன்னு பார்த்து நம்ம ஹீரோமே அந்த இடத்துக்கு வந்தான் பாத்தீங்களா. இப்ப நம்ம ஹீரோ பாக்குற இந்த பாட்டிமாவுமே என்ன மன்னிச்சிடுப்பா, நான் தெரியாதனமா அந்த ஒரு பேரை சொல்லிட்டேன், எல்லாத்துக்கும் நான் தான் காரணம், I am so sorry அப்படின்ற மாதிரி இவங்க ஏதோ ஒரு விஷயத்த நம்ம ஹீரோ கிட்ட கன்வே பண்ண பாக்குறாங்க. ஆனா இதெல்லாம் கேட்கிற நம்ம ஹீரோக்கு ஒண்ணுமே புரியலங்க. என்னடா இவங்க பேசுறாங்க, என்னடா இவங்க சொல்றாங்க அப்படின்னு சொல்லி ஒண்ணுமே புரியாம சரி ஓகே டைம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி இவனுமே ஆஃபீஸ்க்கு போறான். அப்பன்னு பார்த்தா ஆஃபீஸ்க்கு வெளியில பாத்தீங்கன்னா ஒரு சில வண்டுகள்லாம் வந்து முச்சிட்டு இருக்குங்க. இதெல்லாம் பார்த்துட்டு நம்ம ஹீரோவுமே ஆஃபீஸ்க்குள்ள போறான். அப்படி ஆஃபீஸ்க்குள்ள போய் பார்த்தாக்கா நம்ம ஹீரோக்கு பாத்தீங்கன்னா கொரியர் வந்திருக்கும். என்னடா இது அப்படின்னு சொல்லி ஓபன் பண்ணி பார்த்தாக்கா நம்ம ஹீரோட பாட்டியும் அந்த காணாம போன பாட்டியும் வந்து ட்ரெக்கிங் போயிருந்திருப்பாங்க. அதை வந்து வீடியோவை ரெக்கார்ட் பண்ணி இந்த இதுல வந்து வச்சிருந்திருப்பாங்க. சோ இன்னொரு விஷயத்தை இப்ப நம்ம ஹீரோமே ப்ளே பண்ணி பார்க்கறான். அப்படி ப்ளே பண்ணி பார்த்தாக்கா இவங்க கூட சேர்ந்துக்கிட்டு நிறைய பேர் வந்து ட்ரெக்கிங் போயிருந்திருப்பாங்க. ஆனா அவங்க எல்லாரும் வந்து ஹாப்பியா தான் இருப்பாங்க. ஆனா அந்த வீடியோட கடைசியில பாத்தீங்கன்னா ஒரு குட்டி பொண்ணு மட்டும் எதையும் பறி குத்த மாதிரி சோகமா வந்து நடந்து வர மாதிரி காட்டுறாங்க. இதுவுமே நம்ம ஹீரோ வந்து நோட் பண்ணிட்டு இருக்கான். அப்படியே நம்ம ஹீரோ வந்து விறுவிறுப்பா பார்த்துட்டு இருக்கும்போது டக்குன்னு மேனேஜர் உள்ள வந்து டேய் எவன்டா அவன் நாத்தம் பூச்சவன், டேய் சி கர்மம் கபடி இதுடா போய் கை கால் கழுவிட்டு வாங்கடா அப்படின்னு சொல்லி இவனா பண்றானோ ஆச்ச போச்சம் கத்திட்டு இருக்கான். இதனாலே பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோமே ஒருவேளை நம்ம மேல தான் வாசனை வருதோ அப்படின்னு சொல்லி இவனுமே மேலே இங்கேயும் வந்து பார்ப்பான். ஆபாடா நம்ம மேல வாசனை வரலப்பா அப்படின்னு சொல்லி கன்ஃபார்ம் பண்ணிடுறான். ஆனா இந்த வாசனை வந்து இவனுக்கு மட்டும் வராம இருக்கு, மத்தவங்களுக்கு எல்லாம் ஹெவியா வந்துட்டு இருக்கு. இப்போ அப்படியே கற்பனை இந்த பக்கம் நம்ம ஹீரோமே வீட்டுக்கு வந்துட்டு இருக்கும்போது அந்த காணாம போன பாட்டி கிட்ட வந்து இந்த கேமரா வந்து கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி செக்யூரிட்டி கிட்ட கொடுக்கும்போது அந்த செக்யூரிட்டி நாடானா அந்த பாட்டிமா பார்க்கவே இல்லப்பா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இப்போ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு சரி ஓகே அந்த பாட்டிமாவோட வீட்டுக்கு போய் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த பாட்டிமாவோட வீட்டுக்கும் போறாங்க. இப்போ அப்படியே கட் பண்ணாங்க இந்த பக்கம் அவங்க வீட்டுக்கு போனதுக்கு அப்புறமா உள்ள போய் பார்த்தாக்கா அங்க ஒருத்தங்க இருந்த மாதிரியே வந்து எந்த ஒரு அடையாளமும் கிடையாதுங்க. சாப்பிட்டது சாப்பிட்டபடியே இருக்கு, போட்டது போட்டபடியே இருக்குங்க. எந்த ஒரு பொருளும் வந்து யூஸ் பண்ண மாதிரி இல்லைங்க. அப்பன்னு பார்த்து டக்குன்னு அங்க இருக்கிற எல்லா டோரும் வந்து க்ளோஸ் ஆக இதனால பயந்து போன இவங்க ரெண்டு பேரும் அங்கிருந்து எப்படியா தப்பிக்கணும் அப்படின்னு சொல்லி அங்கேயும் இங்கேயும் ஓடிட்டு இருப்பாங்க. ஆனாலுமே இவங்களால எங்கேயுமே தப்பிக்க முடியலைங்க. சுத்தி இருக்கிற ஜன்னல் கதவுன்னு சொல்லி எல்லாமே க்ளோஸ் ஆயிடுது. இது கூடவே பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு குட்டி பொண்ணு வந்து பேசுற மாதிரி சவுண்ட்ஸ்லாம் வந்து இவங்களுக்கு கேட்க ஆரம்பிக்குதுங்க. இதனாலே பாத்தீங்கன்னா இவங்க இன்னுமே பயந்து நடுங்கிட்டு இருக்க அந்த ஒரு டைம்ல பாத்தீங்கன்னா டக்குன்னு ஒரு கதவு வந்து ஓபன் ஆகுது. இதனாலே பாத்தீங்கன்னா இதாண்டா சான்ஸ் அப்படின்னு சொல்லி இவங்க ரெண்டு பேரும் டக்குன்னு அங்க வந்து வெளில ஓடி வந்து எஸ்கேப் ஆயிடுறாங்க. இதன் காரணமா நம்ம ஹீரோக்கு பாத்தீங்கன்னா வாந்தியே வந்ததுன்னா பாத்துக்கோங்களேன். இப்ப அப்படியே கற்பனாங்க இந்த பக்கம் நம்ம ஹீரோமே தன்னோட பாட்டியை காணுமே அப்படின்னு சொல்லி சிசிடிவி கேமரா வந்து செக் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி செக் பண்ணி பார்க்கறான். அப்படி பார்த்தாக்கா ஒரு குட்டி பொண்ணு என்னன்னா இவனோட பாட்டி வந்து கூட்டிட்டு போன மாதிரி ஃபுட்டேஜ்லாம் வந்து ரெக்கார்ட் ஆயிருந்திருக்குங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம இதே குட்டி பொண்ணு தான் வந்து இந்த பாட்டிமா ட்ரெக்கிங் போயிருக்கும் போது அவங்க ரெக்கார்ட் பண்ண அந்த வீடியோல வந்து நம்ம ஹீரோ பார்த்துருப்பான். அண்ட் இது மட்டும் இல்லாம இன்னொரு ஃபுட்டேஜ் இருக்கு அப்படின்னு சொல்லி அதை ப்ளே பண்ணி பார்த்தாக்கா நம்ம ஹீரோவும் அந்த செக்யூரிட்டியும் வெளியில வந்து வாந்திட்டாங்க பாத்தீங்களா. அப்ப கூட பாத்தீங்கன்னா இவங்க கூட சேர்ந்துக்கிட்டு அந்த குட்டி பொண்ணுமே வெளில வந்திருப்பா. அதாவது பின்னாடி வந்து இவங்கள வந்து பார்த்துட்டே இருந்திருப்பா. இந்த ஒரு விஷயமும் வந்து ரெக்கார்ட் ஆயிருந்திருக்கும். இதன் பிறகு இப்ப ஃபர்ஸ்ட் காணாம போன அந்த பாட்டியோட போட்டோ வந்து எடுத்துட்டு இப்ப நம்ம ஹீரோட பாட்டி வந்து காணவில்லை அப்படின்ற மாதிரி அந்த ஒரு போட்டோ வந்து ஊர் முழுக்க ஓட்டிட்டு இருக்காங்க. சோ இப்போ என்ன கதை அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா அந்த காணாம போன அதாங்க அந்த ஃபர்ஸ்ட் காணாம போன அந்த பாட்டிமா வந்து இப்ப நம்ம ஹீரோட பாட்டிமாவோட பேர் வந்து சொன்னதால இப்ப நம்ம ஹீரோட பாட்டி வந்து காணாம போயிட்டாங்க அப்படின்ற மாதிரி நமக்கு வந்து ரிவீல் பண்றாங்க. இதன் பிறகு நம்ம ஹீரோட பாட்டியோட நோட்டீஸ் முன்னாடி இந்த செக்யூரிட்டியுமே வெடியை போட்டுட்டு போறாரு. இதுக்கு என்னடா காரணம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா வெடி அப்படின்னாக்கா அந்த பேய்க்கு வந்து சுத்தமா பிடிக்காது, இதனாலேயே காணாம போனவங்க எல்லாரும் வந்து திரும்ப வந்துருவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு நம்பிக்கை வந்து அந்த ஊருக்குள்ள இருக்குங்க. இதன் காரணமா தான் வெடியை போட்டுட்டு போயிருந்திருப்பாங்க. இப்ப அப்படியே கட் பண்ணாங்க இந்த பக்கம் நம்ம ஹீரோவுமே நல்லா கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருப்பான். அப்பன்னு பார்த்து அலாம் அடிக்குங்க. ஆனா அப்பன்னு பார்த்து யாரோ ஒருத்தவங்க வந்து அந்த அலாம் ஆஃப் பண்ற மாதிரி காட்டுறாங்க. யாரா இது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா இவனோட பாட்டிமா தான் வந்து அலாம் வந்து ஆஃப் பண்ணி இவன் வந்து எழுப்பிட்டு இருப்பாங்க. டே டைம் ஆச்சுடா சீக்கிரம் எழுந்துடா அப்படின்னு சொல்லி. இதன் காரணமா இவனுமே வந்து போ அப்படின்ற மாதிரி தூங்கி எழுந்துகிட்டு உட்காந்துட்டு இருப்பான். இதனாலே பாத்தீங்கன்னா இவனுமே வந்து என்னடா இது நடக்குது அப்படின்னு சொல்லி இவனுமே டக்குன்னு எழுந்து வந்து டைனிங் டேபிள் கிட்ட பாக்குறான். அப்படி பார்க்கும்போது பாத்தீங்கன்னா இவன் இவனோட பாட்டி கூட இருந்த அந்த மெமரிஸ்லாம் வந்து இவனுக்கு ரீகால் ஆக ஆரம்பிக்குதுங்க. அதே அப்படி சொல்லி பாத்தீங்கன்னா சின்ன வயசுல இருந்து நம்ம ஹீரோமே அவங்க அம்மா அப்பா இல்லாம பாட்டியோட வளர்ப்புல தான் வளர்ந்து வந்திருப்பான். இதனாலே பாத்தீங்கன்னா இவனுமே வந்து அவங்க பாட்டிமா மேல ரொம்ப பாசம் வச்சிருந்திருப்பான். இப்ப அப்படியே கற்பாங்க இந்த பக்கம் இன்னமும் சவுண்ட் கேக்குது அப்படின்னு சொல்லி இவனுமே பக்கத்து ரூமுக்கு போய் பார்ப்பான். அங்க பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இந்த பாட்டிமா கண்ணு முன்னாடி எப்படி அந்த சேரு சகதியமா வந்து இருக்கிற மாதிரி தெரிஞ்சதோ இப்ப இவன் கண்ணுக்கும் பாத்தீங்கன்னா அந்த ரூம்ல நடந்தா சேரு சகதி இருக்கிற மாதிரி தெரிய ஆரம்பிக்குதுங்க. இப்ப ஆக்சுவலா பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோமே ஏதாவது ஒரு விஷயம் அவங்க பாட்டி கிட்ட சொல்லணும் அப்படின்னாக்கா டேபிள் கடியில வந்து எழுதி வச்சுட்டு தான் போவான். இதன் காரணமா இவனுமே வந்து அந்த சேரை ஃபாலோ பண்ணிட்டு டேபிள் கிட்ட வரான். சரி ஓகே டேபிள் கடியில ஏதா இருக்கா அப்படின்னு சொல்லி இவனுமே செக் பண்ணி பாக்குறான். அப்படி செக் பண்ணி பார்த்தாக்கா அந்த பாட்டிமா ஏதோ எழுதி வச்ச மாதிரி ஒரு சில வேர்டிங்ஸ்லாம் வந்து அங்க இருக்குங்க. என்னடா இது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா நான் சீக்கிரமா வந்துருவேன், நீ எதுக்கும் பயப்படாத அப்படிங்கிற மாதிரி எழுதி வச்சிருந்திருப்பாங்க. ஆனா அப்பன்னு பார்த்து ஏதோ ஒரு கை நம்ம ஹீரோ பின்னாடி வந்து நம்ம ஹீரோவை தட்டி கூப்பிடும். இதன் காரணமா நம்ம ஹீரோமே பயந்துகிட்டு யாரா அது அப்படின்னு சொல்லி திரும்பி பார்த்தாக்கா அங்க யாருமே இருக்க மாட்டாங்க. ஆனா அப்பன்னு பார்த்து டேபிளுக்கு மேல வந்து ஒரு உருவம் வந்து அந்த இடத்துல பறந்துட்டு இருக்கிற மாதிரி நம்ம ஹீரோ பார்ப்பான். இதனாலே பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோக்கு அல்லு இல்லாம பயந்து போயிட்டு ஒரு மாதிரி மூச்சு திணற மாதிரி ஆயிடுதுங்க. அந்த கூடயே பாத்தீங்கன்னா இப்ப நம்ம ஹீரோட கழுத்தை வந்து யாரோ ஒருத்தவங்க நெரிக்கிற மாதிரி நம்ம ஹீரோக்கு வந்து விஷுவலா தெரிய ஆரம்பிக்குதுங்க. ஐயோ அவ்வளவுதான் நம்ம ஹீரோ வந்து காலி போல அப்படின்னு சொல்லி நம்ம நினைச்சாக்கா அதாங்க இல்ல, டக்குன்னு நம்ம ஹீரோ பயத்துல இருந்து கண் முழிக்கிறான்.
பார்த்தா எல்லாமே கனவா இருந்திருக்குங்க. இதனாலே பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோமே ச்சே கனவா அப்படின்னு சொல்லி இவனுமே எழுந்து வந்து கிச்சன்ல பாக்குறான். அப்படி கிச்சன்ல வந்து பார்த்தாக்கா இவன் பாட்டிமா உட்காந்து சமைச்சிட்டு இருக்காங்க. இதை பாக்குற இவனுக்கு மூச்சு பேச்சே இல்லாம நின்னுட்டு இருக்கான். இதனாலே பாத்தீங்கன்னா டக்குன்னு பாட்டி கிட்ட போயிட்டு கட்டி பிடிச்சி அழுதுட்டு இருக்கான். பாட்டிமா நீ எங்க போயிட்ட, நீ இல்லாம நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன் தெரியுமா அப்படின்னு சொல்லி அழுதுட்டு இருப்பான். இப்ப அப்படியே கற்பனாக்க இந்த பக்கம் நம்ம ஹீரோனுமே அவங்க அவங்களோட வேலையை வந்து பார்த்துட்டு இருப்பாங்க. அதாவது ஆர்ஜேவா இருந்துகிட்டு ரேடியோல வந்து பேசிட்டு இருப்பாங்க. அப்படி பேசிட்டு இருக்கும்போது ஆப்போசிட்ல இருந்து ஒரு மாதிரி வியர்டான சவுண்ட்லாம் கேட்க ஆரம்பிக்குது நம்ம ஹீரோனுக்கு. அதாவது யாரோ ஒருத்தங்க ஒரு மாதிரி வித்தியாசமா பேசுற மாதிரி கேக்குது. அண்ட் கூடயே பாத்தீங்கன்னா ஒரு சின்ன பொண்ணு பேசுற மாதிரியும் நம்ம ஹீரோனுக்கு வந்து கேட்க ஆரம்பிக்குது. என்னடா இது இப்படி கேக்குது அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோனுமே கான்வர்சேஷன் வந்து பில்ட் பண்ணிட்டே இருப்பாங்க. ஆனா அப்பன்னு பார்த்து நம்ம ஹீரோ டக்குன்னு அந்த இடத்துக்கு வந்துருவான். ஆனா இவனோட பேச்சு கூட பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி வித்தியாசமா இருக்குங்க நம்ம ஹீரோனுக்கு. ஆனாலுமே இவன் என்ன பண்றானா, நீ வீட்டுக்கு வா, பாட்டி வந்து உன்னை சாப்பிட கூப்பிட்டாங்க, வீட்டுக்கு வா வீட்டுக்கு வா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டே இருப்பான். ஆனா இதெல்லாம் பாக்குற நம்ம ஹீரோனுமே சரி ஓகே நம்ம ஹீரோக்கு ஏதோ உடம்பு இல்ல போல அப்படின்னு சொல்லி இவன் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போயிடுறாங்க. ஆனா அங்க போனதுக்கு அப்புறமா நம்ம ஹீரோ டக்குன்னு காணாம போயிடுறான். இதன் காரணமா நம்ம ஹீரோனுமே எங்கடா இவன் போயிட்டான் அப்படின்னு சொல்லி அங்க இங்கேயும் பார்த்துட்டு இருப்பாங்க. ஆனா நம்ம ஹீரோ நாடானா ஒரு ரூம் கிட்ட போயிட்டு வேடிக்கை வரைக்கும் பார்த்துட்டு இருப்பான். இங்க இருக்க குழந்தைங்களும் வந்து ரொம்ப அழகா இருக்காங்களே அப்படிங்கிற மாதிரி அங்க இருக்கிற குழந்தைங்களை பார்த்துக்கிட்டு நம்ம ஹீரோயின் கிட்ட சொல்லிட்டு இருப்பான். ஏன்னா அவன் பேசுறான், யாரா அங்க இருக்கா அப்படின்னு சொல்லி இவங்களுமே அந்த ரூம்ல எட்டி பாக்குறாங்க. பார்த்தா அந்த ரூம்குள்ள யாருமே இருக்க மாட்டாங்க. வெறும் சேரு ஸ்டெட்டஸ்கோப் தாங்க இருக்கு. இப்ப அப்படியே கட் பண்ணாங்க இந்த பக்கம் நம்ம ஹீரோவும் ஹீரோனும் வீட்டுக்கு வந்துடுறாங்க. அப்பன்னு பார்த்தா நம்ம ஹீரோ ஃபர்ஸ்ட் வீட்டுக்குள்ள போவான். அதன் பிறகு நம்ம ஹீரோனுமே இவனை ஃபாலோ பண்ணிக்கிட்டு வீட்டுக்குள்ள போறாங்க. அப்படி வீட்டுக்குள்ள போய் பார்த்தாக்கா இவன் நாடானா வண்டு புழு பூச்சி அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் உட்காந்து நல்லா தின்னு தின்னு தின்னுட்டு இருப்பான். இதெல்லாம் பாக்குற நம்ம ஹீரோனுமே அடைச்சி கர்மம் என்னடா நீ அப்படின்னு சொல்லிட்டு அலறி அடிச்சுக்கிட்டு வெளில ஓடி வருவாங்க. அண்ட் கூட பாத்தீங்கன்னா வெளியில இருக்கிற செக்யூரிட்டி கிட்ட நடந்த எல்லாத்தையும் சொல்றாங்க. இதனாலே பாத்தீங்கன்னா இவங்களுமே செக்யூரிட்டி கிட்ட வீட்டுக்குள்ள வந்து பாக்குறாங்க. ஆனா வீட்டுக்குள்ள வந்து பார்த்தாக்கா யாருமே இருக்க மாட்டாங்க. அதாங்க நம்ம ஹீரோவும் பாட்டியும் அங்க இருக்க மாட்டாங்க, வெறும் வீடு தாங்க இருக்குங்க. எங்கடா போனாங்க இவங்க அப்படி சொல்லி பார்த்தாக்கா பாட்டிமா நாடானா ரோட்ல அனாதையா ஒரு பக்கம் போயிட்டு இருப்பாங்க. அப்படி போயிட்டு இருக்க பாட்டிமா வந்து அந்த பக்கம் போயிட்டு இருந்த போலீஸ்காரங்களுமே என்னாச்சு ஏதாச்சும் உங்களுக்கு, யார் இவங்க அப்படின்னு சொல்லி எதுவுமே தெரியாம இவங்களை கூட்டிட்டு போயிட்டு ஹாஸ்பிட்டல்ல சேர்த்துறாங்க. இதன் காரணமா நம்ம ஹீரோனுக்கும் கால் பண்ணி நடந்த எல்லாத்தையும் சொல்லிடுறாங்க. இதாலே பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோனுமே பாட்டிமா இருக்கிற அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு என்னாச்சு ஏதாச்சும் சொல்லி பார்த்துட்டு பாட்டிமா கிட்ட பேச்சு கொடுப்பாங்க. ஆனா அப்பன் பார்த்த அந்த பாட்டிமாவுமே நம்ம ஹீரோயின் கிட்ட சொன்னதே வந்து சொல்லிட்டு இருக்காங்க. என்னடா இது அப்படி சொல்லி பாத்தீங்கன்னா நான் தெரியாதனமா என்னோட பேரனோட பேரை வந்து நான் சொல்லிட்டேன், என் பேரன் வந்து நீ தான் காப்பாத்தணும் அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயின் கிட்ட ரிப்பீட்டடா இதே விஷயத்த சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்கிற அந்த செக்யூரிட்டியுமே அவனுமே இதே விஷயத்தை தான் சொல்லிட்டு இருப்பான். இந்த மாதிரி வந்து அந்த மலைக்கு மேல இருக்கக்கூடிய அந்த காட்டுல தான் வந்து அந்த மோஜின் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பேய் வந்து வாழ்ந்துட்டு இருக்கு. சோ அந்த ஒரு பேய் தான் வந்து இந்த பையனை வந்து கூட்டிட்டு போயிருக்கணும் அப்படின்ற மாதிரி இந்த ஒரு விஷயத்த சொல்றான். இதனாலே பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோனுமே உடனடியா அந்த காட்டை பத்தி ரிசர்ச் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஏகப்பட்ட விஷயத்தை வந்து டாக்குமெண்ட் பண்ணவும் ஆரம்பிக்கிறாங்க. அதுல பாத்தீங்கன்னா ஒரு வீடியோ இருக்குங்க. அதுல வந்து ஒரு நபர் என்ன சொல்றாரு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, நாங்களாம் ஃப்ரெண்ட்ஸா வந்து ட்ரெக்கிங் போயிட்டு இருந்தோம், அங்க வந்து ஒரு வயசான நபருமே இருந்தாரு, நாங்களுமே அவரை பார்த்துட்டு எவ்வளவு கூப்பிட்டு பார்த்தோம், ஆனா அவர் நாடானா நாங்க சொல்றதை கூட கேட்காம அவர் பாட்டு அவர் இஷ்டத்துக்கு போயிட்டே இருந்தாரு. சோ அந்த மோஜின் பேய் தான் வந்து அவரையுமே வசியப்பட்டு கூட்டிட்டு போயிருக்க போல அப்படின்னு சொல்லி அந்த ஒரு விஷயத்தை இவனுமே வந்து சொல்லிட்டு இருப்பான். இப்ப அப்படியே கட் பண்ண இந்த பக்கம் அந்த அபார்ட்மெண்டோட செக்யூரிட்டி வந்து காட்டுறாங்க. அப்பன்னு பார்த்தா அந்த செக்யூரிட்டி வந்து அந்த குட்டி பொண்ணு கூப்பிடுற மாதிரி வந்து இவனு கேட்க ஆரம்பிக்குதுங்க. இதை நோட் பண்ற இந்த ஆளுமே ஆஹா அப்ப நெக்ஸ்ட் நம்ம தானா அப்படின்னு சொல்லிட்டு உஷாராக ஆரம்பிக்கிறான். இதனாலே பாத்தீங்கன்னா இவனுமே பயந்து போட்டு வெளியில வந்து பார்ப்பான். ஆனா வெளியில யாரும் இருக்க மாட்டாங்க. இதன் காரணமா இவனுமே மறுபடியும் உள்ள போயிட்டு உட்காந்துக்கிட்டு டார்ச் அடிச்சு பார்ப்பான். அப்படி டார்ச் அடிச்சு பார்த்தாக்கா அந்த மோஜின் பேய் வந்து வெளியில அப்படியே உட்காந்துட்டு இருக்கோங்க.
அது மட்டும் இல்லாம தவளை மாதிரி அங்கேயும் இங்கேயும் தாவிட்டு இருக்கும். இதனால இவனுமே பயந்து போயிட்டு டக்குன்னு இந்த வெடியை எடுத்து வெடிக்க வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெடியை போட பார்ப்பான். ஆனா அந்த வெடி நடந்தா இப்ப வெடிக்கவே மாட்டேங்குதுங்க. அப்பன்னு பார்த்து டக்குன்னு கண்ணாடிக்கு வெளியில இருந்துகிட்டு அந்த பேய் வந்து இவனை பயமுறுத்த இவனுமே பயந்துகிட்டு கீழே விழுந்துடுறான். சோ அப்ப பாத்தீங்கன்னா அந்த பேயுமே முழு உருவம் கொண்டு இவன் முன்னாடி வந்து டக்குனு இவன் மேல பாஞ்சு பிடிக்க இப்ப அப்படியே கற்பனை இந்த பக்கம் பாட்டிமாவை செக் பண்ண அந்த டாக்டருமே அவங்க வயிற்றுல இருந்து ஒரு பூச்சி எடுத்து இப்ப நம்ம ஹீரோயின் கிட்டையும் கொடுக்குறாங்க. அப்படி கொடுத்தது மட்டும் இல்லாம இந்த பூச்சி வந்து ரொம்ப அரிய வகையான பூச்சி, இந்த பூச்சியெல்லாம் பார்க்கறது ரொம்ப பெரிய விஷயம். அண்ட் அது மட்டும் இல்லாம இந்த பூச்சி இன்னுமே உயிரோட இருக்கு, இதை இருக்கிறதுல வந்து மிகப்பெரிய ஆச்சரியம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாரு. சோ இதெல்லாம் ரிசர்ச் பண்ணி பாக்குற நம்ம ஹீரோனுக்குமே ஒரு விஷயம் புரிய ஆரம்பிக்குதுங்க. அந்த பூச்சியோட உருவம் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட மனுஷனோட உருவம் மாதிரியே இருக்கு. அதுலயும் அந்த பூச்சியோட முகபாவனை வந்து அந்த குட்டி பொண்ணோட மூஞ்சி எப்படி இருக்குமோ அதுக்கேற்ற மாதிரி இருக்குங்க. இப்ப அப்படியே கற்பனை இந்த பக்கம் நம்ம ஹீரோனுமே வீட்டுக்கு வந்து நல்லா படுத்து தூங்கிட்டு இருக்காங்க. ஆனா அப்பான்னு பார்த்து இவங்க பெட் முழுக்க பாத்தீங்கன்னா ரத்தமா வந்து நனைஞ்சு கிடக்குதுங்க. இதனாலே பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோனுமே பயந்துகிட்டு அங்க இங்க பார்த்துட்டு இருப்பாங்க. அப்பான்னு பார்த்து அந்த பேயுமே டக்குன்னு நம்ம ஹீரோயின் கண் முன்னாடி வந்து பயமுறுத்த இதன் காரணமா நம்ம ஹீரோனுமே பேனு கத்த டக்குன்னு நம்ம ஹீரோனு கண்ணு முடிக்கிறாங்க. அப்படியே திரும்பினாக்கா மறுபடியும் அந்த பேய் நடனா இந்த பக்கம் வந்து நம்ம ஹீரோனை பயங்கரமா பயமுத்திட்டு இருக்காங்க. என்னடா இது அப்படி சொல்லி நம்ம ஹீரோனுமே பேனு பயந்துகிட்டு கண்ணை திறந்து பார்த்தாக்கா இது எல்லாமே கனவா இருக்குங்க. என்னடா இது கன்றாவியான கனவா இருக்கே அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோனுமே பயந்துகிட்டு அழுதுகிட்டு இருப்பாங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா அந்த பாட்டியுமே நம்ம ஹீரோயின் கிட்ட அவங்க பேரனை பத்தி சொல்லி வருத்தப்பட்டு இருக்காங்க. இப்ப அப்படியே கற்பனாக்கா இந்த பக்கம் நம்ம ஹீரோனுமே அவங்க வேலையெல்லாம் முடிச்சுட்டு வெளியில வரும்போது அந்த குட்டி பொண்ணு தான் அந்த பக்கம் தாவி போறா போல அப்படின்னு சொல்லி இவங்க நினைச்சுக்கிட்டு ஏ பார்த்து போ அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டே திரும்பி பார்ப்பாங்க. டாடா பாபாய் சியோ அப்படின்னு சொல்லி அந்த குட்டி பொண்ணுமே வாரா ஆண்டி அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அங்கிருந்து போவா. இதை பாக்குற இவருமே அப்போ இந்த பக்கம் போனது யாரா அப்படின்னு சொல்லிட்டு கண்ணாடி வழியா இவ பார்த்துட்டு இருப்பா பாருங்க. டக்குன்னு ஒரு ஃபோன் கால் வருதுங்க. ஆனா இந்த ஃபோன் கால் பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோயினோட காதுக்கு மட்டும் கேக்குது, வேற யாருக்குமே கேட்க மாட்டேங்குது. இதன் காரணமா இவங்களுமே பிக் பண்ணி பேச ஆரம்பிக்கிறாங்க. ஆப்போசிட்ல யார் பேசுறாங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா அது யாருன்னு சொல்லி இப்ப நமக்கு ரிவீல் பண்ணல. அதுக்கு பதிலா இந்த மாதிரி வந்து ஹீரோயினை காப்பாற்றணும் அப்படின்னாக்கா இந்த அட்ரஸ் வந்து நோட் பண்ணிக்க அப்படின்னு நம்ம சொல்ல இதன் காரணமா நம்ம ஹீரோமே அந்த அட்ரஸ் வந்து நோட் பண்ணிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்பன்னு பார்த்தா நம்ம ஹீரோனுக்கு பர்சனலா வந்து ஒரு கால் வரும். என்னடா இது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா மறுபடியும் அந்த பாட்டிமா வந்து காணாம போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி இப்ப நம்ம ஹீரோனுக்கு கால் வருதுங்க. இதனாலே பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோனுமே போலீஸ்காரங்களை மீட் பண்ணி இந்த மாதிரி வந்து பாட்டிமா எங்க போயிருப்பாங்க சொல்லி எனக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதே சமயம் இந்த பக்கம் பாத்தீங்கன்னா அந்த பாட்டிமாவோ அனாதையா வந்து காட்டுக்குள்ள சுத்திட்டு இருப்பாங்க. இப்ப அப்படியே கற்பனை இந்த பக்கம் நம்ம ஹீரோனுமே இப்ப காட்டுக்கு போறதால வந்து காட்டுக்கு போறதுக்கு தேவையான எல்லா பொருட்களையும், அதாவது ட்ரெக்கிங்க்கு தேவையான எல்லா பொருட்களையும் வந்து எடுத்து வச்சிட்டு இருப்பாங்க. இப்ப கூட பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோயின் நம்ம ஹீரோட வீட்டுல தான் இருப்பாங்க. அங்க பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோவும் இவங்களும் வந்து போட்டோ எடுத்துக்கிட்ட அந்த ஒரு போட்டோ ஆல்பமும் அங்க இருக்கும். அதுக்கு பின்னாடி பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோவுமே நம்ம ஹீரோயினும் நானும் வந்து கல்யாணம் பண்ணிக்கணும், சந்தோஷமா இருக்கணும், குழந்தை குட்டி பெத்துக்கணும் அப்படின்னு சொல்லி பயப்புல வந்து எழுதி வச்சிருந்திருப்பான். இதை பாக்குற இப்ப நம்ம ஹீரோயினுமே ஒரு மாதிரி ஃபீல் பண்ணி அழுக ஆரம்பிக்கிறாங்க. அதே சமயம் இந்த பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோவையும் பாட்டிமையும் காப்பாத்துறதுக்காக ரெஸ்கியூ டீம் வந்து ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும். அண்ட் அவங்க கூட பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோயினுமே போயிட்டு இருப்பாங்க. அப்பன்னு பார்த்து அந்த போலீஸ்காரங்களும் நம்ம ஹீரோயின் கிட்ட இந்த விசில் ஃபிளார் அப்படின்னு சொல்லி இது எல்லாத்தையும் கொடுப்பாங்க. அதாவது நீங்க காணாம போயிட்டீங்க அப்படின்னாக்கா மரத்துல வந்து டேக் அடிங்க, இல்ல வந்து விசில் அடிங்க அப்படின்ற மாதிரி சொல்லி தான் வந்து அந்த விஷயத்துல வந்து கொடுத்துருப்பாங்க. அதன் பிறகு இவங்க எல்லாரும் அந்த காட்டுக்கு போயிட்டு ட்ரெக்கிங்கை ஸ்டார்ட் பண்றாங்க. நம்ம ஹீரோவையும் பாட்டிமாவையும் தேடலாம் சொல்லி முடிவு எடுத்துக்கிட்டு தேடிட்டு இருக்காங்க. இப்ப பாத்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து மொத்தமா 9 பேர் இருப்பாங்க. இப்படி இவங்க 9 பேரும் தேடி போயிட்டு இருக்கும்போது பாத்தீங்கன்னா அந்த பாட்டிமா ஒரு இடத்துல வந்து கல்லுக்கு கீழே வந்து படுத்துட்டு இருப்பாங்க. சோ இப்படி இந்த பாட்டிமாவை பாக்குற இவங்க எல்லாருமே வந்து அந்த பாட்டிமாவை பத்திரமா கூட்டிக்கிட்டு வெளில வந்துடுறாங்க. இப்படி இந்த பாட்டிமாவை இவங்க காப்பாத்தி கூட்டிட்டு போயிட்டு இருக்கும்போது கூட அந்த பாட்டிமா என்னடான்னா நம்ம ஹீரோயினை பார்த்து காட்டுக்குள்ள போகாத, போகாத அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க. இப்போ அப்படியே கட் பண்ணாக்கா அன்னைக்கு நைட்டும் ஆயிடுது. இதன் காரணமா இவங்க எல்லாரும் வந்து ஒரு இடத்துல வந்து டென்ட் போட்டு அங்கேயே வந்து தங்கிடுறாங்க. இப்போ அப்படியே கட் பண்ணாக்கா மறுநாள் காலையில இவங்க எல்லாரும் எழுந்து ரெடி ஆயிட்டு மறுபடியும் வந்து தேடி போகலாம் அப்படின்னு சொல்லி எல்லாரும் வந்து ஒன்னா போயிட்டு இருக்காங்க. ஆனா ஒன்னா போயிட்டு இருக்கும்போது ஒரு இடத்துல பாத்தீங்கன்னா பாதை வந்து மூணா வந்து பிரிய ஆரம்பிக்குதுங்க. இப்போ ஆல்ரெடி பாத்தீங்கன்னா 9 பேர் இருக்காங்க. இதன் காரணமா ஒவ்வொரு பாதையிலையும் 3 3 பேர் போகலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி இப்போ 3 3 பேரா வந்து ஒரு ஒரு சைடு வந்து போக ஆரம்பிச்சிடறாங்க. ஆனா அப்படி போயிட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோயினால சுத்தமா முடியலைங்க, ரொம்ப டயர்ட் ஆயிடுறா. ஆனா இவ கூட வந்த அந்த 2 பேர் என்னடானா முன்னாடி டக்குன்னு போயிடுறானுங்க. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா அவனுங்க காணாம போயிடுறானுங்க. இதனாலே பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோனுமே எங்கடா போனானுங்க இவனுங்க அப்படின்னு சொல்லி அங்கேயும் இங்கேயும் தேடிக்கிட்டு ஓடி வந்துட்டு இருப்பா. ஆனா என்னதான் தேடினாலும் நம்ம ஹீரோனுக்கு இவங்க எங்க போனாங்க என்ன ஆனாங்கன்னு சொல்லி எதுவுமே தெரியலங்க. இதனாலே பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோனுமே அந்த காட்டுல வந்து எந்த பக்கம் போகலாம் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒண்ணுமே புரியாம அந்த பனி பொழிவுல வந்து மாட்டிக்கிட்டு பேந்த பேந்த முழிச்சிட்டு இருப்பாங்க. அப்பன்னு பார்த்து மரத்துல வந்து டேக்லாம் கட்டியிருக்கோங்க. இதை பாக்குற நம்ம ஹீரோனுமே ஓகே இந்த பக்கம் தான் போயிருக்காங்க போல அப்படின்னு சொல்லி இவங்க என்ன பண்றாங்கன்னா சரி ஓகே கொண்டா உட்காந்து ரெஸ்ட் எடுத்துட்டு போலாம் அப்படின்னு சொல்லி அங்க உட்காந்து பிஸ்கெட் சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. அப்படி நம்ம ஹீரோயின் வந்து கேஷுவலா உட்காந்து பிஸ்கெட் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது ஏதோ ஒரு கை பின்பக்கமா வந்து இவங்களை பிடிக்க இதை பார்த்து பயந்து பண்ண நம்ம ஹீரோயினுமே தட்டு தடுமாறி விழ ஆரம்பிக்கிறாங்க. என்னடா இது அப்படின்னு சொல்லி பார்த்தாக்கா ஒரு விதமான பூச்சியோட சவுண்டும் கேட்கும். என்னடா இது ஏதோ தப்பா இருக்கே அப்படின்னு சொல்லி இவங்களுமே திரும்பி பார்த்தாக்கா மனுஷ அளவுக்கு ஒரு பூச்சி வந்து அந்த இடத்துல இருக்குங்க. அதுவுமே இப்ப நம்ம ஹீரோனை தொத்த தொத்தம் தொத்த ஆரம்பிக்குது. அண்ட் கூடவே பாத்தீங்கன்னா நிறைய வண்டுகள் வந்து நம்ம ஹீரோனை மொக்கிற மாதிரி காட்டுறாங்க. ஆனா அப்பன்னு பார்த்து நம்ம ஹீரோயினுமே பயந்துகிட்டு கண் முழிச்சு பார்ப்பாங்க. அப்படி பார்க்கும்போது பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோயின் எங்க இருக்காங்கன்னு சொல்லி அவங்களுக்கே தெரியலங்க. ஆனா அப்பன்னு பார்த்து நம்ம ஹீரோவுமே ஹீரோயினை கூப்பிடுற மாதிரி சவுண்ட்ஸ் எல்லாம் வந்து இப்ப நம்ம ஹீரோனுக்கு கேட்க ஆரம்பிக்குதுங்க. இதன் காரணமா நம்ம ஹீரோனுமே சவுண்ட் வர திசை நோக்கி போய் பாக்குறாங்க. அப்படி போய் பார்த்தாக்கா கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான நபர்களை அந்த பேய் வந்து அங்க இருக்கிற வேர்கள்ல வந்து பிடிச்சு வச்சிருக்குங்க. அப்பன்னு பார்த்து நம்ம ஹீரோயினை யாரோ ஒருத்தவங்க வந்து அம்மான்னு சொல்லி கூப்பிடுற மாதிரி இப்ப நம்ம ஹீரோனுக்கு கேட்க ஆரம்பிக்குதுங்க. என்னடா இது அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோனுமே வயிற்று தொட்டு பார்த்தாக்கா இப்ப நம்ம ஹீரோனுக்கு கிட்டத்தட்ட பிரசவ ஆகிற ஸ்டேஜுக்கு வந்து போயிட்டு இருக்குங்க. இதனாலே பாத்தீங்கன்னா கொஞ்ச நேரம் கழிச்சு வயிற்றுல இருந்து ஒரு குழந்தையும் வெளியில வருதுங்க. அப்படி பிறந்த குழந்தை பாத்தீங்கன்னா உடனடியாக நடக்கவும் ஆரம்பிக்குது. இவ்வளவு ஏன் பேச கூட ஆரம்பிக்குதுன்னா பாத்துக்கோங்களேன். இந்த மாதிரி வந்து மம்மி நானத்தை பண்ண அப்படின்ற மாதிரி கேக்குது. ஆனா இதெல்லாம் பாக்குற நம்ம ஹீரோனுமே பேச்சு மூச்சு இல்லாம அந்த குழந்தைய கட்டி பிடிச்சிக்கிட்டு அழுதுட்டு இருக்கா. இப்ப அப்படியே பழக்க இந்த பக்கம் நம்ம ஹீரோனுமே டக்குன்னு ஒரு வீட்டுக்குள்ள இருந்து கண்முழிக்க ஆரம்பிக்கிறாங்க. இதை பாக்குற நம்ம ஹீரோனுக்குமே என்னடா நடக்குதுங்க, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அங்க இருந்தோம் இப்ப அப்புறம் இங்க வந்தோம் அப்படின்னு சொல்லி ஒண்ணுமே புரியாம பேந்த பேந்த பாத்துட்டு இருப்பாங்க. அப்பன்னு பார்த்து நம்ம ஹீரோவுமே நம்ம ஹீரோயின் வந்து பாப்பாங்க. இப்படி பாக்குற நம்ம ஹீரோயின் டக்குன்னு நம்ம ஹீரோவை கட்டி பிடிச்சி அழுதுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து நம்ம ஹீரோனுமே ஹே என்னப்பா ஆச்சு எனக்கு எதுவுமே ஞாபகம் இல்லையே அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ பார்த்து கேட்கும் போது இதெல்லாம் கேட்கிற நம்ம ஹீரோமே எது ஞாபகம் இல்லையா, ஹே உனக்கு எனக்கு கல்யாணம் ஆகி 6 மாசம் ஆகுது, எதுவுமே ஞாபகம் இல்லைன்ற என்னமா ஆச்சு உனக்கு அப்படின்னு சொல்லி கேட்பான். சரி அதெல்லாம் இருக்கட்டும், உன்னோட பாட்டிமா எங்க அவங்களை காணுமே அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோயின் கேட்க இதுக்கு நம்ம ஹீரோமே அவங்கள தான் நான் வந்து அனாதை ஆஸ்பத்திரியில வந்து சேர்த்துறேனே அப்படின்னு சொல்லுவான். ஆனா இதெல்லாம் கேட்கிற நம்ம ஹீரோனுக்கு இப்பதாங்க டவுட் வந்து அதிகமா வர ஆரம்பிக்குது. Because நம்ம ஹீரோக்கு பாத்தீங்கன்னா அந்த பாட்டிமாவை ரொம்ப பிடிச்சிருக்கும். இதனாலே பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோனுமே என்னமோ தப்பா இருக்கு பிசுறு தட்டுது அப்படின்னு சொல்லி பயந்துகிட்டு இங்கிருந்து தப்பிச்சு போலாம் சொல்லி ட்ரை பண்ணும்போது அப்பன்னு பார்த்து நம்ம ஹீரோமே டக்குன்னு பேய் மாதிரி மாற ஆரம்பிக்கிறான். இதனாலே பயந்து போன நம்ம ஹீரோனுமே டக்குன்னு பிளார வந்து நீட்டி அந்த பேய் வந்து பயமுத்துறாங்க. இதனாலே பாத்தீங்கன்னா அந்த பேயுமே அங்கிருந்து ஓடி போயிடும். அதுக்கப்புறம் இவங்களுமே அந்த பிளாரை மேல தூக்கி காட்டி என்னடா இது அப்படின்னு சொல்லி பார்த்தாக்கா கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான மோஜின் பேய்கள் வந்து அந்த இடத்துல வந்து சுத்தி சுத்தி இருக்குங்க.
இதனாலே பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோனுமே அங்க இருக்கக்கூடிய நம்ம ஹீரோவை அந்த வேர்ல இருந்து கஷ்டப்பட்டு வெளியில இழுத்து இப்ப அவங்கள கூட்டிக்கிட்டு அங்கிருந்து நம்ம ஹீரோயின் தலை தெரிச்சு ஓடிட்டு இருக்காங்க. ஆனா அப்பன்னு பார்த்து நம்ம ஹீரோனுமே ஓடின ஓட்டத்துல வந்து தெரியாதனமா காத்தடிக்கு கீழே விழ இதன் காரணமா நம்ம ஹீரோ இன்னொரு பக்கம் போய் விழுந்துடுறான். ஆனா அப்பன்னு பார்த்து அந்த பேயுமே டக்குன்னு நம்ம ஹீரோ மேல வந்து உட்காருமா. இதன் காரணமா இப்ப அந்த பேய் என்ன பண்ணுது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோயினுமே அந்த வேரை வச்சு லாக் பண்ண ஆரம்பிக்குதுங்க. சோ இதுக்கப்புறமா தான் அந்த பேயுமே தன்னோட சுயரூபம் என்ன எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்ற மாதிரி அந்த ஒரு விஷயத்தை நம்ம ஹீரோனுக்கு ரிவீல் பண்ணவே ஆரம்பிக்குதுங்க. அதன் பிறகு இப்ப நம்ம ஹீரோனுக்கு பின்னாடி போய் உட்காந்துக்கிட்டு நம்ம ஹீரோயினோட முகத்தை வந்து மூட ஆரம்பிக்குது. இதனாலே பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோனுக்கு நடந்த எல்லா விஷயம் வந்து ஞாபகம் வர ஆரம்பிக்குதுங்க. அதாவது பாஸ்ட்ல என்னெல்லாம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி ஒன் பை ஒன்னா வந்து ரீவைண்ட் ஆக ஆரம்பிக்குது. இதனாலே பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோனுமே பாக்கெட்ல இருக்கிற அந்த ஃபிளார் கன் எடுத்து டக்குன்னு அந்த மோஜின் பேயோட கண்ணுல சொறி விட்டுறாங்க. அந்த கூடயே பாத்தீங்கன்னா கையில வச்சுட்டு இருக்கிற இன்னொரு ஃபிளார் எடுத்து அந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஒரு பெரிய வெளிச்சம் வந்து உருவாகிற மாதிரி இவங்க வந்து கிரியேட் பண்ணி விட்டுறாங்க. இதன் காரணமா அங்க இருக்கிற எல்லா மோஜின் பேயுமே வந்து கரைஞ்சி காத்தோட காத்த போற மாதிரி காட்டுறாங்க. அதன் பிறகு நம்ம ஹீரோனுமே ஹீரோவை காப்பாத்துறதுக்கு அப்புறமா அந்த இடத்துக்கு பாத்தீங்கன்னா ரெஸ்கியூ டீமும் வந்துடுறாங்க. இப்ப அப்படியே கட் பண்ண இந்த பக்கம் நம்ம ஹீரோ ஹீரோயின் பாட்டி அப்படின்னு சொல்லி இவங்க 3 பேரும் வீட்டுல இருக்காங்க. 3 பேரும் சந்தோஷமாவும் பார்த்து பேசிட்டு இருக்காங்க. இப்ப அப்படியே கட் பண்ணாக்கா கொஞ்ச நாட்கள் போனதுக்கு அப்புறமா நம்ம ஹீரோவும் ஹீரோயினும் கல்யாணமே பண்ணிக்கிறாங்க. இவ்வளோ ஏன் இப்ப நம்ம ஹீரோனுக்கு குழந்தையே பிறக்க போதுன்னா பாத்துக்கோங்களேன். Because நம்ம ஹீரோயின் இப்ப ரீசெண்டா கர்ப்பமாயிருக்காங்க. இப்ப அப்படியே கட் பண்ணாக்கா ஒரு நாள் வந்து நம்ம ஹீரோ ஹீரோயின் பாட்டி அப்படின்னு சொல்லி இவங்க 3 பேரும் வீட்டுல உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கும் போது அந்த வீட்டுல பாத்தீங்கன்னா அந்த மோஜின் பேயோட அந்த பூச்சி வந்து இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. சோ இப்படி காட்டி இதோட இந்த இடத்துல இந்த படத்தை முடிக்கிறாங்க.